முயற்சி செஞ்சுட்டே இருந்தால் எங்கேயாவது ஒரு இடத்துல பலன் இருக்குன்ற மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுற வேலையை கரெக்டாக பண்ணால் அது மூலிமா இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்னு நம்புவேன். வேறு எதையுமே நான் நம்ப மாட்டேன். போய் கெஞ்சுறதோ இல்லை போயிட்டு ரொம்ப நேரம் நின்னா கிடைக்குமோ அதை பற்றி அதை நான் ரொம்ப விரும்பவும் மாட்டேன், நம்பவும் மாட்டேன். நான் பண்ணுற வேலை கரெக்டாக இருந்துச்சுன்னா அதுக்கான வாய்ப்பு வரும்ன்றதை நம்பி தான் நான் முத முதல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிமில் ஆரம்பித்தேன். ஒரு 5000 ரூபாயை வச்சு எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ்லாம். ஸோ அது மூலிமா எனக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இதுக்கு நான் நிறைய பேருக்கு thanks சொல்லணும். பட் அது எல்லாத்துக்கும் மேலே நான் என் மேலே வச்சிருக்க கான்ஃபிடென்ஸ், எனக்கு நான் பெரிய thanks சொல்லணும். ஏன்னா நான் வந்து ஒரு 10 வருஷமாக இதில் இருக்கேன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 நாள் நடிச்சிருப்பேன், 3650 நாளில். ஸோ மீதி இருக்கிற 3500 நாள் நம்ம மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம். நம்ம அதை எப்படி, ஏன்னா இப்போ நீங்கள் பாதி நாள் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ரொம்ப பிஸியான ஆக்டர்ஸ் டேரக்டர்ஸ் தவிர பாதி பேர் ஷூட்டிங் ஒரு 50 நாள் இருந்துச்சுன்னா மீதி இருக்கிற 300 நாள் வீட்டில் சும்மா தான் இருப்பாங்க. அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கும். பட் அந்த 300 நாள் நம்மளோட ஹெல்த்தை, மென்டல் ஹெல்த்தையும் எல்லாமே நம்ம ரொம்ப கவனிச்சுக்கணும். அதை நான் ரொம்பவே கிளியராக பார்த்துருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு டிப்ரெஷன் இருக்கும், நம்மளுக்கு வந்து நிறையா டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கும், நிறைய பேர் வந்து முடியாதுன்னு சொல்லுவாங்க, பாதி பேர் டிஸ்கரேஜ் தான் பண்ணும். சினிமான்னு நான் வந்து வரும்போதே எனக்கு வந்து டிஸ்கரேஜ்மெண்ட்ஸ் தான் நிறையாவே இருந்துச்சு. ஸோ அதை தாண்டி இன்றைக்கி நான் வந்து வஞ்சகர் உலகம்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். அப்புறமா மாஸ்டரில் விஜய் சார் கூட நடிச்சிருக்கேன். அப்புறம் துணிவில் அஜித் சார் கூட நடிச்சிருக்கேன். அப்புறம் எதற்கும் துணிந்தவனில் சூர்யா சார். ஸோ இந்த மாதிரி இவங்களெல்லாம் நான் பார்க்க முடியுமான்னு நினச்சிட்டு இருந்த ஆட்களோட நான் நடிச்சிருக்கேன். ஸோ இது எல்லாமே பெரிய முயற்சி பண்ணி பண்ணது தான். நான் ஏன் இதுக்கு இந்த மென்டல் ஹெல்த் பற்றி இதை இப்போ நான் பேசினேன்னா, இந்த படம் அதை பற்றி பேசியிருக்கேன் ஆக்சுவலாக. இதில் நான் இந்த கதையை ஸ்க்ரீன் பிளேவாக படிக்கும்போது எனக்கு மெயினாக வந்து அது ஒரு மெயின் விஷயமா பட்டது அந்த மென்டல் ஹெல்த். அது ஆக்சுவலாக ஏன்னா இதில் நான் என்ன கேரக்டர்னு ஆக்சுவலாக இப்போ சொல்ல முடியாது. பட் வந்து இந்த மென்டல் ஹெல்த்ன்றது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக அந்த சின்ன பையன் ஒருத்தர் ஜெயின் ஒருத்தர் நடிச்சிருக்காரு, அபிஷேக் ஜெயின்னு, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. நான் படம் பார்த்துட்டேன். ரொம்ப நீங்கள் படம் முடிச்சு வரும்போது கண்டிப்பாக அவர் கேரக்டரை பற்றி பேசுவீங்க. இன்னொன்று, இதில் ஃபர்ஸ்ட்லேருந்தே ஒரு ஹீரோ ஹீரோயின்ற ஒரு கான்செப்ட்லேயே இல்லை படம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு 6 கேரக்டரை பற்றின ஒரு விஷயம் தான். ஸோ இதில் ஒன் ஆஃப் the character தான் நான். பட் நீங்கள் சொன்ன மாதிரி பிக் பாஸ் முடிச்சு வரும்போதே எனக்கு தெரியும், பிக் பாஸ்ன்றது ஒரு டெம்பரரியான ஒரு விஷயம் தான். ஏன்னா முடிச்சு வரும்போது என்னை சுற்றி ஒரு 1000 கேமரா இருந்துச்சு. ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் பாதிக்கு பாதியாச்சு. அப்புறம் அப்படியே கம்மியாகும். நம்ம பண்ணுற வேலைக்கான விஷயங்கள் தான். இன்றைக்கி நான் அந்த இது வந்து நான் பிக் பாஸ் போகும்போதே எனக்கு தெரியும், வெளியே வந்தேன்னா இது நடக்கும், இதை தாண்டி இதை நம்ம அப்பயே யோசிச்சிட்டோம்னா நம்மளுக்கு டிசப்பாயின்மெண்ட் இருக்காது. இல்லை வந்தவொடனே நம்மளை ஒரு 10 பெரிய டேரக்டர் வந்து கூப்பிட்டுருவாங்க, படம் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு டெலியூஷனலாக இருந்தோம்னா அது எதுவுமே நடக்காதுன்னு தெரியும். அந்த டைமில் நம்ம ஒரு படம் இப்போ ஸ்டார்ட் பண்ணி போகிறோம்னா கண்டிப்பாக அந்த படத்தில் ஒரு 1.5 இயர்ஸாச்சும் நம்ம ட்ராவல் பண்ணுவோம் ரிலீஸ் வரைக்கும். ஸோ அந்த 1.5 இயர்ஸ் நம்ம லைஃபோட ரொம்ப முக்கியமான டைமை யார்கிட்ட கொடுக்குறோன்றது முக்கியம். கதை ரொம்ப முக்கியம் தான், பட் அதெல்லாம் தாண்டி ஒரு டீமோட ஒர்க் பண்ணுறோம்னா அந்த டீமோட வைப் ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி பார்க்கும்போது நான் வந்து கதைகள் நிறையா வந்துச்சு. இன்னொன்று நமக்கு அமையிறதுன்னு ஒன்றும் இருக்குது. நம்ம அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இது பண்ணலாம், அது எல்லாமே நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். பட் அதை தாண்டி நமக்குன்னு சில விஷயங்கள் அமையும். அப்படி அமைஞ்சது தான் இந்த இடி மின்னல் காதல். அந்த டீம் மாதிரி பார்க்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு பாலாஜி மாதவன் ப்ரோ வந்து கதையை சொன்னார். ஸ்க்ரீன் பிளே படித்தேன், எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் அந்த அவர் ஜேசி அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ சாம் ப்ரோ சொன்ன மாதிரி இந்த மேடையில் ஒரு உண்மை இருக்குது, ஒரு நேர்மை இருக்குது. அது ரொம்பவே முக்கியம். எனக்கு பிக் பாஸ்ல இருக்கட்டும், இல்லை எங்கேயுமே நிறைய பேர் சொல்கிறது கொஞ்சம் உண்மையாக இருக்கிறீங்க. கமல் சாரும் அதான் சொன்னார், நேர்மையாக இருக்கீங்க, எவ்வளோ மேடைகள் கிடைச்சாலும் எவ்வளோ பெட்டிகள் காசுகள் வந்தாலும் அந்த நேர்மையும் உண்மையும் விட்டுறாதீங்க, அதுதான் உங்களை கூப்பிட்டு போகணும்னு சொன்னார். பட் அதுதான் நானும் நம்புகிறேன். அதே மாதிரி அந்த ட்ராவல் பண்ணுற டீமுமே அதாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு அந்த ஒரு உண்மையும் நேர்மையும் இன்னைக்கு அவர் பேசும்போதே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இதுதான் அவர். இன்னொரு பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய பிரச்சனை எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலுமே அந்த ஃபேஸில் ஒரு ஸ்மைல் இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு அவருக்கு என்ன கோத்ரூ பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியும், சென்சாரில் என்ன ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்குன்னு தெரியும். பட் அது எல்லாத்தையும் தாண்டி அந்த ஒரு எனர்ஜி, அந்த ஒரு விஷயம்லாம் அது அவ்வளோ ஈஸியே கிடையாது. இதை நம்ம நடிக்கவும் முடியாது. இது அவர் ப்ரொடியூசர் டேரக்டர்னு சொல்ல, அவர் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ மணி நேரம் தூங்குறாருன்னு கூட தெரில. பட் எல்லாருமே கஷ்டம் தான் படுறோம். End of the day success தான் நம்மளை பற்றி பேசும். ஏன்னா நான் துணிவு ஒர்க் பண்ணும்போது எனக்கு அஜித் சாரோட நிறைய பர்சனலாக பேசக்கூடிய சான்ஸ் கிடைச்சிது. அப்போ அவர் பல விஷயங்கள் சொன்னார். அவர் கடந்து வந்த பாதைகள், பட்ட லைக் அவமானங்கள், நிறைய விஷயங்கள். நான் கூட எதுக்குடா சார் இவ்வளோ சொல்கிறாரு, இவ்வளோ பர்சனலாக சொல்கிறாரு அப்படின்ற போது ஒன்றே ஒன்று தான் தெரிஞ்சிச்சு. நான் யோசிச்சு பார்த்தேன், ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காருன்னா ஒரே ஒரு விஷயம், அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காரு. இன்னைக்கு போயிட்டு இங்கே உள்ள யார்கிட்ட கேட்டிங்கனாலும் அவங்க எல்லாருமே இதை கடந்து தான் வந்திருப்பாங்க. ஆனால் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க அதை நம்மள்கிட்ட சொல்லும் போது நம்மளும் ஃபியூச்சரில் அந்த சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். இன்னைக்கு நீங்கள் வேற யார்கிட்டயா கேட்டிங்கன்னா கூட அந்த விஷயத்த சொல்லுவாங்க. பட் அஜித் சார் வந்து நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு பெரிய ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே எங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அவர் வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்லும்போது ரொம்ப ஒரு நம்மளுக்கே ஒரு இதெல்லாம் அவர் கடந்து வந்து இங்கே இவ்வளோ தூரத்தில் நிற்கிறாரு, இப்போ நம்மெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது, இது எல்லாத்தையும் தாண்டினா தான் வர முடியுன்ற ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா இங்கே ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், எங்கேயுமே சோர்ந்து உட்காந்துட்டோம்னா அப்படியே போயிடுறோம். அது மட்டும் எனக்கு புரியுது. ஏன்னா என் கூட ஆரம்பிக்கும் போது ஒரு 10 இயர்ஸ் பேக் நிறைய பேர் பயங்கர ஸ்மார்ட்டாக பயங்கர டேலண்டடாக எல்லாம் டான்ஸ் ஃபைட்டு இது அதுன்னு எல்லாமே, பட் அந்த ஒரு மொமெண்ட்டில் கைவிட்டுடுறாங்க, போதுண்டா அப்படின்னு. இன்றைக்கி நான் ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டு இருக்கும்போதே பல பேர் எதுக்கு பிரதர் நீங்கள் ஃபாரினில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க அங்கேயே போயிடலான், பட் இல்லை ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் நம்பி இவ்வளோ தூரம் வந்து இன்றைக்கி இந்த பிரசாத் ஸ்டூடியோவில் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுதுன்றது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இதெல்லாம் நடக்குமான்னு நான் வந்து நிறைய இடத்துல யோசிச்சிருக்கேன், கனவு கண்டிருக்கேன். அந்த கனவு இன்னைக்கு கண்டிப்பாக நிஜமாக இருக்குது. இந்த டீமோட ஒர்க் பண்ணதில் எனக்கு உண்மையாலுமே ரொம்ப happy. Plus Vasu sir, Perarasu sir, RB Udhayakumar sir, இவங்க எல்லாருமே எனக்கு வாசு சார் வந்து எங்கள் அப்பா வந்து எப்பயுமே இப்போ வரைக்கும் அதை பற்றி பேசிகிட்டே இருப்பார். அவர் சத்யராஜ் சார் பெரிய ஃபேன். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறது வந்து, ஒருத்தன் ஒரு ஆக்டராகவோ ஒரு ஹீரோவாவோ ஆகிறதுக்கு ஒரு ஜென்ரேஷன் ஆகுதுங்க. ஏன்னா இப்போ எங்கள் அப்பா டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டார், அது முடியல. அதுக்கடுத்து நான் ஆரம்பித்தேன். ஒரு ஜென்ரேஷனோட ஆசையை வந்து நிறைவேற்ற முடியுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ துருவ் விக்ரம் இருக்காரு, இல்லை வேற ஏதாவது பெரிய ஆக்டரோட சன் இருக்காங்கன்னா அவங்க அப்பா பட்ட கஷ்டங்கள், இப்போ விக்ரம் சார் பட்ட கஷ்டமாக இருக்கட்டும், அது எவ்வளோ பெரிய விஷயம். அவர் அவ்வளோ தூரம் பண்ணி இங்கே வந்து இவர் இருக்கிறார். அதை தாண்டி அவர் இன்னுமே உழைக்கணும். ஸோ இதுக்கு ஜென்ரேஷன் ஜென்ரேஷன்ஸாக ஆகுது. இப்போ பாலாஜி சார் சொன்னதுமே வாசு சார் அவங்க அப்பா எல்லாருமே இருந்தாலுமே இவருக்கு ஒரு 12 to 13 years ஆயிருக்கு டேரக்டராக வந்து இங்கே நிற்கிறதுக்கு. ஸோ இங்கே எதுவுமே அவ்வளோ ஈஸி இல்லை, கஷ்டப்பட்டே தான் இருக்கணும். இன்னொரு பெரிய விஷயம் வந்து நாங்கள் இது வரைக்கும் ஒரு எண்ட் ரிசல்ட்டை பற்றி பேசினதே இல்லை. இது வரைக்குமே படம் ஹிட் ஆயிரும், இது சூப்பர் ஹிட், இது வந்து பயங்கரமாக ஓடிரும், இதை மாதிரி ஒரு இது விஷயங்கள் பேசினதே இல்லை இன்னைக்கு வரைக்கும் கூட. நம்ம உண்மையான ஒரு உழைப்பை போட்டிருக்கோம். இந்த உழைப்புக்கான கண்டிப்பாக ஒரு மரியாதை கிடைக்கும். இது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம் நடிக்கும்போது நம்ம நல்லா பண்ணியிருந்தோம்னா அடுத்த வாய்ப்பு கிடைக்கும்னு நம்பினேன். இன்றைக்கி இங்கே வந்து நிற்கிறேன். அதே தான் பாலாஜி ப்ரோவும் ஜேசி நான் எல்லாருமே ஒரு உண்மையாக ஒன்று பண்ணியிருக்கோம். இது மூலிமா கண்டிப்பாக எல்லாருக்குமே அடுத்த வாய்ப்பு கிடைக்கும். அவங்க ப்ரொடியூசராக இருக்கனால கண்டிப்பாக பணமும் கிடைக்கும்.
ஏன்னா ஸ்லைட்லி கொஞ்சம் ஒரு இன்செக்யூரிட்டியாக இருக்குது. ஏன்னா இங்கே வர ஆங்கர் ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாங்க, நல்லா தமிழ் பேசுகிறாங்க, அழகாக கூப்பிட்றாங்க, முக்கியமாக என்னை விட அழகாக இருக்காங்க. ஓகே, ஸோ அதனால் I'm slightly but excellent job. Okay, very nice. In fact Sam சொல்ல சாமுக்கு பிடிச்சி போச்சு. ஆங்கர் இல்லை சாமி, அந்த பாட்டு பாடி கூடுனீங்களே ஒரு நிமிஷம் சாம்ல எங்கேந்திரா சிங்கர் இருந்துச்சுங்களா, சாமுக்கு ஒரே ஆயிடுச்சு. I don't know, first this made is very very different. First my thanks. I think this whole இவெண்ட்டோட மெனக்கெடல் ரொம்ப, I mean someone has really thought down and no attention to detail. Oh my God, இதெல்லாம் நான் நிறைய பெரிய படம் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பண்ணதே இல்லை. Just show someone has done their homework so well. Okay, first my thanks to media. நாங்கள் கடந்த ஒன் வீக்காக ப்ரொமோஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். And so thanks to our media, all the one எங்களை இன்டர்வியூ பண்ணாங்க. ஆல்ரெடி எங்களோட படம் பாலாஜியோட இன்டர்வியூ வந்திருக்கு, நாங்கள் பண்ண வீடியோஸ் எல்லாம் வெளியே வந்துட்டுருக்கு. I am really over time. In fact எல்லா தேட்டர்லையும் ஹோர்டிங் இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்தில் உட்லாண்ட்ஸ் தேட்டர் இருக்கு. வழக்கமாக அங்கே வந்து பேய்க்கு கல்யாணம், ஓகே, அப்புறம் ரஜினி ரசி, இந்த மாதிரி எங்கே வருதுன்னே தெரியும். அந்த படத்துக்கு தான் ஓடி இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் ஆக போகிற என் படத்துக்கு ஒன்று வச்சிருக்காங்க. So I'm is very very happy. And I don't know and also my favourite directors here, Mr. P. Vasu, okay, Mr. R.V. Udayakumar and Perarasu. இவங்களை பற்றி பேசுறதுக்கு எனக்கு நிறைய டைம் வேணும். I don't know where to start. And Balaji, my congratulations to you. நீ வந்து முதல் மேடை முதல் பேச்சுன்னு தெரியவே இல்லை. நீ கை தேர்ந்து பல கட்சிக்கு போய் நீ வந்து பிரச்சாரம் பண்ண மாதிரி அவன் நேரம் ஒரு பேப்பர் இல்லாமல் பேசுன. It's kind of over. நான் ஆங்கராக இருந்திருக்கேன், அதுதான் நான் கனெக்ட் பண்ண. நானும் சாயம் ஹாஃப் அன் அவர் பேசிக்கிறான் பாரு. இன்ஃபேக்ட் நீ வந்து சொன்ன, நான் ஒரு சில பேர்லாம் விட்டு போயிட்டேன். நீ விட்டு நீ எல்லார் பேரும் சொல்லிட்ட. நீ விட்டு போன பேரு இந்த மக்களை எம்பி தேர்தலில் சீட்டு கிடைக்காத 2-3 பேர் தான் விட்டு வச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொடுத்திருந்தா எஸ்பிஐல யார் யாரு எவ்வளோ எவ்வளோ பணம் வாங்கினாங்கன்றத கூட நீ சொல்லியிருப்ப. ஓகே, அந்த அளவுக்கு நீ வந்து ரொம்ப தெளிவாக பேசின. Okay, thanks to you. This is a first for many things. நான் வந்து இந்த பிரசாத் ஸ்டுடியோ நிறைய படம் வந்திருக்கேன். ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் தேட்டருக்கு வரேன். இங்கே ஒரு தேட்டர் இருக்கிறதே எனக்கு தெரியாது. ஜென்ரலி நாங்கள் அங்கே தான் பண்ணுவோம், இங்கே பண்ணதே தெரில. அந்த ஸ்க்ரீன் இருக்கு, பட் you put LED எல்லாத்தையும் first. Balaji yes, I think you stood out. அடுத்து படம் பண்ணுறவங்க யாருன்னா பண்ணால் பாலாஜியும் ஜெசிக்கில் போய் படம்லாம் பண்ணுறாங்க, எப்படி ப்ரொமோஷன் பண்ணோம், how do we take it to the audience, நீ வந்து ஒரு டாக்குமெண்ட்டே பண்ணலாம், which I already told you should do it. It's also very first thing because முதல் முறையாக ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு படத்தோட டைரக்டரும் டிஓபியும் மேக்கப் போட்டுன்னு ஸ்டேஜுக்கு வந்தாங்க. நான் உள்ள வரேன், நம்ம சபரி அண்ணன் பாலாஜி கேட்கலாம், ஆனால் மேக்கப் இல்லைடா பரவாயில்ல, நான் போய் போட்டு வந்துடுறேன்னு சொல்லி சபரி அண்ணன் நான் தான் சொல்ல சொல்கிறேன், அவன் ஷூட்டிங்லேயே மேக்கப் போடல, அவனுக்கு நான் வான்னு சொல்லி 2 பேரையும் கூட்டிட்டு போய் மேக்கப் போட்டு இப்போ பளிச்சுன்னு சட்டெல்லாம் மாற்றின்னு வராங்க. அதான் எங்களை ஆச்சு, எப்படா சட்டை மாற்றினேன்னு வந்திருக்கேன். This is very first thing. Okay, and good thing. And I would thank, okay, எங்கள் படத்தோட PRO Diamond Bhavan and Satish, thank you so much. And also there's one more thing. Today வந்து ஃபிலிம் நியூஸ் ஆனந்தனோட 8வது ஓகே நினைவு நாள். So sir, wherever you are, please bless us. Okay, எங்களை bless us for a movie to make it good. Thank you so much. அப்புறம் இன்னொரு விஷயம், பாலாஜி சொன்னா போல கபிலன் லிரிசிஸ்ட் வந்து மிஷ்கின் சொன்னதுனால சம்பளமே பேசல, ஓகே அப்படியே பண்ணிட்டோம் அப்படின்னு எனக்கு ரொம்ப பகீர்ந்துச்சு. நல்ல காலம் ராக்கெட் டீமில் தான் எனக்கு பாலாஜி பழக்கம். சப்போஸ் மாதவன் சொல்லி நான் வந்தேன்னு வச்சுக்கேன், எனக்கு சம்பளமே கொடுத்துருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏய் மாதவன் சொல்லி வந்து அப்படியே நடின்னு. ஓகே, ஸோ அதனால் I'm thankful, no he paid me. அப்புறம் though with all kudos to Balaji everything, எல்லா ப்ரொமோஷனுக்கும் ஃபஸ்ட்டு எனக்கு தான் ஃபோன் பண்ணி ஜெகன் நாளைக்கு ப்ரொமோஷன் காலைல ரிமைண்டர்லாம் அமிச்சான் எல்லாம் வந்துடணும்னு. ஆனால் இளையராஜா பார்க்கும்போது மட்டும் சொல்லக்கூட இல்லை. எனக்கு இப்போ தான் தெரியுது. எங்கள் பாட்டி சொல்லலாம், சாமியை பார்க்கும்போது எல்லாரையும் கூட்டின்னு போகணும். திருப்பதியில் அதனால தான் கூட்டமே அதிகம் இருக்குது. அது மட்டும் அவங்க போய் தனியாக பண்ணிட்டாங்க. எப்போ போனாங்க எங்கே போனாங்கன்னு எதுவுமே தெரியவே இல்லை. Okay, and ஆனால் பி வாசனை, I just have, I don't know, நிறைய சொல்லணும், but I just tell you, okay? And in fact எங்கள் படம் ஷூட் அப்போ சபரி அண்ணங்கிட்ட அடுத்த சீன்லாம் பேசல. சபரி அண்ணன் இஸ் ஆஸ்தான makeup man of no P Vasu அண்ணனோட படங்கள் எல்லாத்துக்கும். அப்போ தான் வந்து Chandramukhi I think was happening and setting up the team. Our shoot பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டெய்லி கேட்பேன், இப்போ அப்போ தான் செட் பண்ணது பாருங்க, என்ன பண்ணீங்க, அடுத்து எங்கே ஷூட் பண்ண போறீங்க, என்னென்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி அவ்வளோ ஆர்வமாக பேசிட்டே இருப்பேன், because I'm big fan of P Vasu's no films. I could just say five, எல்லா ஃபிலிம் இருக்கும், there'll be five movies, okay? அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கணும். பட் மிஸ்டர் பி வாசோட ஃபைவ் மூவிஸை டாப்பில் எடுக்கலாம். My all time favourite is Nadigan. I don't know எத்தனை வாட்டி பார்த்துருப்பேன்னு தெரியாது. I know it by heart. And my number two movie is Chinnathambi, okay? And then comes Chandramukhi, Mannan and Walter Vetrivel. இப்போ வரும்போது மன்னன் படம் பார்த்துட்டு இருக்கேன். ஜஸ்ட் திங்கிங், சூப்பர் ஸ்டார்னால அந்த மாதிரி ஒரு படத்தை திருப்பி பண்ண முடியுமா, அவரே பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. இன்ஃபேக்ட் நான் வந்தவொடனே அதான் கேட்டேன். அண்ட் அமேசிங், டைம்லெஸ்ஸாக எடுத்திருக்காங்க. ஓகே, ஸோ தமிழ் சினிமாவின் இரண்டு பெரிய what say தலைகள், ஒருத்தர் பி வாசு, ரஜினி வச்சு சந்திரமுகி பண்ணார், ஒன் ஆஃப் my favourite. அடுத்து ஆர் உதயகுமார்னு எங்கள் உலக நாயகனை வச்சு சிங்காரவேலன். அந்த படம் தியேட்டரில் 6 வாட்டி பார்த்த ஒரே படம் தான். I was in school that time. I know each and every dialogue. In fact வடிவேல்னா நம்ம எல்லாம் இப்போ ரசிகராக இருப்போம். ஆனால் அந்த படத்துலேயே நான் ரசிகன். அப்போ யாருக்கும் தெரியும் வடிவேல். இப்போ யாரும் யோசிப்பீங்க, வடிவேல் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு, அவர் தான் யார் அது கை சுத்தி எல்லா. I think is amazing that movie. Thank you so much sir for giving us this timeless entertainment with us. ரொம்ப நன்றி. And anyway, and thanks, I don't know, சொன்ன மாதிரி I don't know where to start, where end. And amazing, my beautiful cast is here. And Sam, thanks so much Sam. Okay, thank you so much. I think உன்னோட ஹார்ட் ஒர்க் எனக்கு இப்போ தான் புரியுது. இதெல்லாம் பண்ணும்போது ஃபோன் பண்ண எதுக்கு பண்ணாங்க கூட தெரியல, எல்லாம் பாட்டுக்காக எடுத்துக்கிறாங்கிறது இப்போ தான் தெரியுது. I think சொன்ன மாதிரி படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பாட்டு கிரியேட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Of course you first time a music director who stands for his BGM work and you work at Vikram Vedha, அந்த music is unbelievable. I hope இந்த படத்துலையும் when I'm going to watch the movie, you're going to entertain us. Thank you so much. And இப்போ சொன்ன மாதிரி யார் பேரை விட்டேன்னு எனக்கு தெரில. Okay, <coughs> so 29 March 29 எங்கள் படம் ரிலீஸ் ஆகுது. Please go and watch the movies. எல்லாரும் ரெக்வஸ்ட் பண்ண மாதிரி படம் பிடிச்சிருந்தா please take it to the audience. அதுதான். அண்ட்
ஸோ இடி மின்னல் காதல் பேரிலே ரொம்ப வெயிட்டேஜ் இருக்குல்ல, அது மாதிரி கண்டிப்பாக 29 மார்ச்சுக்கு அப்படியே வெயிட்டேஜ் இருக்கும். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரீம் வாரியர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். நம்மளுக்கு நம்பிட்டு they're releasing the film. அதுக்கப்புறம் நம்மளோடது படத்தோடது Ram and Lakshman, can you guess?
Our director, DOP cum producers, Balaji sir and JC sir. They are like the pillars, and they have, during the film, அவங்க ரொம்ப லைக் கூல் மைண்டடாக இருப்பாங்க. I know there were a lot of stress, pressure going on, but ஆனால் அவங்க in front of us they'll never show us that they are pressurized or something. அவங்க ஃபுல் என்வாயர்மெண்ட் ரொம்ப சில் காமாக, they'll just keep the whole environment very calm and positive. அதனால தான் we could also be positive. And also obviously ராமோடது சீதா, which is Ramya, அவங்க செட்டில் வருவாங்க நம்மளுக்கு மோட்டிவேட் பண்ணுறதுக்கு. And JC sir's wife obviously. And also I want to thank the whole team. Sibi, <laughs> a very good co-star, very good friend. He's very hardworking. ரொம்ப நல்லா இருக்காங்க அவங்க. <laughs> He's been very supportive actor. I mean very எனக்கும் சில டைம் எனக்கும் மூட் ஆஃப் இருக்கும், ஏதோ இருக்கும். So he's been very motivating in that way. Then Yasmin, she is very beautiful on screen and off screen acting. She acts really well. அவங்க பர்ஃபார்மன்ஸ் பாருங்க, பயங்கரமாக இருக்குது. <laughs> தென் ஜகன், யா, அவங்க நம்மளுக்கு ஒர்க் ஷாப் எல்லாம் எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட்ல நான் I was very scared of him, but then I realise அவங்க ரொம்ப ப்ரொஃபஷ்னல் இருக்காங்க. And because of that workshop which was conducted by our director, எனக்கும் கான்ஃபிடென்ஸ் வந்தாச்சு to act in a drama, thriller, suspense film. Also Jay Aditya, நான் like I've done many advertisements with Jay. I think அவளுக்கு நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். நாங்கள் நிறைய ஆட்ஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இப்போ it feels very proud that I'm working with him in this film and we both have grown together. Touchwood, we'll be working more together, <laughs> looking forward. அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க and who are like very supporting. Our villain of the movie, Priya aunty. I don't want to call you aunty. நீங்கள் ரொம்ப, நீங்கள் அக்கா மாதிரி இருக்கீங்க நீங்கள். அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. All the assistant directors of a film, Vivek, Preethi, Janani, Yuvraj, எல்லாரும். Sorry if I've missed out some names, but எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்தாங்க. பட் மோர் தென் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபுல் டீம் ஃபேமிலி மாதிரி இருக்கு. And I'm very lucky to be a part of this family. எனக்கு இதுதான் main first family, because obviously my family is there, but after them it's the Idi Minnal Kadhal team, because this is the first team which made me very comfortable to perform. Also, yeah, எனக்கு obviously மீடியாவுக்கு I want to tell you one thing, like I just hope you pass on this message. Obviously you will. People will come to watch movie. படம் பார்க்குறதுக்கு அது எல்லாருக்கும் விருப்பம் இருக்கும். I mean, to watch a movie is a choice or a right, but to encourage the hardworking people, newcomers is your responsibility. So please நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம மூவி பாருங்க 29th மார்ச்க்கு. I'm sure you all will like our performance. Thank you so much.
March எங்களுக்கு போர்டு எக்ஸாம் மாதிரி ஃபீல் வருது. But I'm very happy to be back on the screen in the role. So thank you to everybody, and I hope the media will take this project forward. Thank you so much.
Thanks so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.